ஏற்கனவே பொதுச் செயலாளர் பேசும்போது அந்த சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு கமிட்டி ரீதியாக முறையாக சொல்றதுனால இது ஏற்கனவே பொதுச் செயலாளர் மாதிரி புதுக்கோட்டையில் நடந்த செயற்குழுக்கள் தொடர்ந்து மாநில குழுமையாகப்பட்ட ஒரு தீர்மானத்தின் பிரகாரம் இந்த சிறுகதை பேரரங்கம் புதுக்கோட்டையிலையும் கோபிச்செட்டிப்பாளையத்தை நாடக கூட்டத்திலும் தொடர்ந்து ராஜபாளையத்தில் இந்த கவிதை பரிந்தனம் இந்த வாரங்களில் நடத்துகிறோம். உண்மையிலே மன நிறைவாக நிறைவாகவே மன நிறைவு இருக்கிறது. இந்த இடத்துல ஒரு ஒரு செய்தி மட்டும் நான் சொல்லிட்டு அப்படியே நன்றி சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல உலக மாநாடு மதுரையில் நடைபெற்ற போது அங்கே ஆராய்ச்சியாளர் தமிழ் ஆராய்ச்சியாளர்கள் கவிஞர்கள் கூடிய ஒரு அரங்கிலே நாவலர் நெடுஞ்செழியன் பேசும்போது ஒரு மணி நேரம் பேசியிருக்காங்க. பேசி முடிச்சு ஏதோ நாற்பத்தஞ்சு அறிஞர்கள் தமிழறிஞர்கள் எல்லாம் பேசும்போது எல்லாம் முடிச்சுட்டு நேரம் பார்க்குறாங்க. ஆறு மூணு நிமிஷம் தான் கொடுத்தாங்க. எல்லாம் நிறைய பேர் வந்துருக்காங்க. அதை முதல்ல தமிழர் இறக்கமும் அதுதான் ரொம்ப சொல்லுவாங்க. எங்களுக்கு மூணு நிமிஷம் இருந்தாங்க, ஒரு நிமிஷம் போதுங்க. நெல்லிக்காய் மேலே யாரும் கூலி யாரும் கேள்வி இருக்கு. நீங்க எல்லாம் நம்ம எல்லாம் வந்துருக்கோம். நீங்க ஊருக்கு தெரிஞ்சு போதும். நீங்க யாரும் ஒரு கேள்வி கேட்டா யாரும் பதில் சொல்லுங்க, யாரும் ஒரு கேள்வி கேட்டா யாரும் கேள்வி கேட்டா என் செய்தி முடிச்சாங்க. உண்மையிலே இந்த நிகழ்வுக்கு நான் சொல்றேன். சாப்பிட அந்த மாநாடை பத்தி அது ஒரு சில வார்த்தைகள் சொன்ன ஒரு சில வார்த்தைகள் ஒரு ஏற்கனவே பொதுச்செயலாளர் நீங்க சொன்ன மாதிரி அந்த மாநாட்டில் இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட் போட்டோம், ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கொண்டு வந்துச்சு. அதே பிறகு வரவேற்பு குழு தலைவர்களும் ஒவ்வொரு குழுமர் ஒரு நாலு பேர் சேர்ந்து நாங்கள் முடிச்சு முடிச்சாங்க. அது மாதிரி இந்த செய்தியோடு நாங்கள் மாநில மாநில குழுவுக்கும் செயற்குழுவுக்கும் முதலில் நன்றி தெரிவித்துக்கிறோம். தமிழ்நாடு மாநில கலை இலக்கிய பெருமக்கள் அந்த தலைமைக்கு வந்து குழுவை சார்பாக கமலாம்பா அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வழிகாட்டும் குழுவும் மாநில தலைவர் கங்கா, மாநில பொதுச் செயலாளர் அருண், மாநில தோழர் ரமணி, மாநில துணைத் தலைவர் தோழர் நடராஜன், கண்மணி தலைவர் முருகாசு ஆகியோருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வரவேற்பு கொடுத்த மருத்துவர் கணேசன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அரங்கம் நேற்று மருத்துவர் சாந்திநாத், இன்றைய தினம் சோமா கோரகன் ஆக இரண்டு பேருடைய குடும்பத்தாருக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சி வந்து கல்லூரி ஏ கே தர்மராஜா பெண்கள் கல்லூரி மாணவர்கள் இருந்து சேர்ந்த காவலர் கிருஷ்ணராஜா முதல்வர் பேராசிரியர் மாணவ மாணவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக இந்த தொடக்க நிகழ்ச்சியில பங்கேற்ற காணொலி மூலம் உரையாற்றிய கவிஞர் சிற்பி அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக்கிறோம். தொண்ணூறு தொண்ணூறு வயதிலும் எங்களுக்காக அங்கிருந்து வீடியோ வழியில் கவிஞர் சிற்பி தலைமை வழிகாட்டு குழு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல உண்மையிலேயும் எங்கள் கவிஞர் கண்ணு கண்ணதாசனையும் முனைவர் வெங்கடேசன் இரண்டு நாட்களாக நேற்றும் இன்றும் இருந்து எங்களோடு இருந்து இந்த கவியரங்கு இந்த கவிதை பயிலரங்கை நிறைவு செய்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல பாராட்டு வந்திருக்கிற கவிஞர் முருகேச பாண்டியன் அவர்களுக்கு பேராசிரியர் ஆனந்தகுமார் அவர்கள் இந்த தலைமை உரையாற்ற நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து பயிலரங்கு அமர்வு பயிலரங்கு அமர்வு எல்லா மிகவும் சிறப்பாக இருந்தன. அதில் பங்கேற்ற நெறியாளர்கள், வரை உரையாளர்கள், கருத்தாளர்கள் தெரிவித்துக் கொள்வோம். கவியரங்கம் மக்களிசை பாடல் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வோம். நூறு நிகழ்ச்சியை நிறைவேற்றோம். தமிழ்நாடு முழுவதும் வந்திருந்த மாவட்ட பிரதிநிதிகள், பொறுப்பாளர்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தோழமை அமைப்பு நிர்வாகிகள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மாவட்ட பொருளாளர் வெட்டியாளர் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ராஜபாளையம், சிவகாசி, சாத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர் உட்பட்ட அனைத்து கிளை பொறுப்பாளர்கள் உறுப்பினருக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். இதுபோல கண்காட்சிகளுக்கும் அரங்கம், உணவு ஏற்பாடு, ஒளிபெருக்கி ஏற்பாடு, எல்சிடி புத்தக காட்சி, மனப்புரை அலுவலர்கள், நன்கொடையாளர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு கலை இலக்கிய மன்றம் மாநில குழு சார்பாக மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.